அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா மனப்பாடம் செய்து கொண்டு பேசிய வந்த நான் இன்னைக்கு பேப்பர்லாம் பார்த்து படிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டேங்க. தி ஹிந்துல ஹெட்லைனே என்னன்னா, Gautam Adani indicted in US over charges of bribery, securities fraud. எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த இன்னைக்கு ஹிந்து பேப்பருடைய தலையங்கமே நம்ம மோடி அவர்களுடைய நண்பர் அதானி தாங்க. மோடி யாரும் இல்லைங்க, நம்ம இந்திய பிரதமர், பாரத பிரதமர் தூக்கி வைத்து கொண்டாட கூடுறோம் இல்லையா, சங்கிகள் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டு இருக்கிறார் அல்லவா, அந்த பாரத பிரதமருடைய நண்பர் அதானிங்க, கௌதம் அதானி அவருடைய பெயர். இப்போ ஒரு சின்ன தகவலுங்க. ஹெட்லைன் பார்த்தீங்கன்னா அதுல அது அதானிக்கு அமெரிக்க கோர்ட்டு பிடிவாரண்ட், 2100 கோடி லஞ்சம் கொடுத்த புகாரில் பங்குகள் விலை கடும் வீழ்ச்சி, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தல். இந்த பக்கங்களா அப்படியே இப்படி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்தி? கரிபியன் நாட்டு தலைவர்களுடன் மோடி சந்திப்பு, இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை. நம்ம பார்வையில என்னன்னா, இது ஏதோ ஒரு வகையில அவருடைய நண்பர் அதானிக்கு ஏதாவது திட்டங்கள் வகுக்க வேண்டும், திட்டங்கள் பெற்று தர வேண்டும் என்பதற்காக போயிருக்கிறாரோன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. பிரதமர் மோடிக்கு உயரிய விருது கொடுத்திருக்காங்களாம். இது எல்லாமே அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் ஆவேசமாக கூறியிருக்கிறார்கள். மோடி அரசுக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா என்று திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகேத் கோகலே கூறியிருக்கிறார். அதானி மீதான குற்றச்சாட்டு விவகாரத்தில் ஒன்றிய அரசு மௌனமாக உள்ளது. அமெரிக்க குற்றச்சாட்டிற்கு பிறகு அதானி எரிசக்தி பங்குகளில் இரத்த களரி ஏற்பட்டுள்ளது. பங்கு சந்தையில் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்திய அரசாங்கம் முற்றிலும் அமைதியாக இருக்கிறது. அதாவது நண்பர் அதானி அவர்களை பார்த்து மோடி அவர்கள் ஒரு கேள்வியும் கேட்காமல் அமைதியாக இருக்கிறார். அரசாங்கத்திற்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனத்திற்கு லஞ்சம் கொடுத்ததாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. மோடி மற்றும் பாஜகவின் தொடர்பு இதில் எவ்வளவு என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி. இதுவரை அதானிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை பற்றி பார்க்கலாமா? 2017 அதானி என்டர்பிரைசஸ் நிறுவனம் ஆஸ்திரேலியால குயின்ஸ்லாந்துல 90,000 கோடி செலவில் மேற்கொண்ட கார்மைக்கல் நிலக்கரி சுரங்க திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதானி பவர் நிறுவனம் ஜார்க்கண்டின் கோடாவில் மின் உற்பத்தி நிலையத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இங்கிருந்து வங்காளதேசத்திற்கு மின்சாரத்தை தருவதாக ஒப்பந்தம் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு ஜார்க்கண்டிலும் சரி வங்காளதேசத்திலும் சரி மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. 2021 அதானி போர்ட்ஸ் நிறுவனம் மியான்மரில் யங்கூனில் சரக்குகள் கையாளும் முனையத்தை உருவாக்க திட்டமிட்டது. இதற்கு மியான்மர் ராணுவத்தின் நிலம் குத்தகைக்கு எடுக்கப்பட்டது. இதனால் சர்வதேச அளவில் கண்டனங்கள் எழுந்தன.
மியான்மரில் இராணுவ புரட்சிக்கு இது வழிவகுத்தது. மியான்மர்ல ஒரு மிகப்பெரிய இராணுவ புரட்சி ஏற்பட்டதுன்னா இது நம்ம இந்திய நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி, தாமோதாஸ் மோடி அவர்களுடைய நண்பர் கௌதம் அதானியினால் தான். 2022ஆம் ஆண்டு அதானி கிரீன் நிறுவனம் இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் காற்றாலை திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டு அந்நாட்டு அரசுடன் ஒப்பந்தம் செய்தது. இதை எதிர்த்து அங்கு மக்கள் புரட்சி வெடித்தது நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். 2023 ஜனவரியில அமெரிக்காவின் பங்கு சந்தை ஆய்வு நிறுவனமான ஹிண்டன்பர்க் அதானி குழுமம் தனது நிறுவனத்தின் பங்கு விலைகளை மிகைப்படுத்த கடந்த பல ஆண்டுகளாக மிகப்பெரிய மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு சந்தையில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. 2023 ஆகஸ்ட்ல அதானி குடும்பத்தினரும் அவர்களது நிறுவனத்தினரும் வெளிநாடுகளில் செய்த முதலீட்டு பணத்தை கொண்டு வந்து அதானி குழும பங்குகளை வாங்கி இந்திய பத்திரங்களை சட்டங்களை மீறியதாக, இந்திய பத்திரங்கள் சட்டம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை மீறியதாக OCRP எனும் உலகளாவிய கார்ப்பரேட் மோசடி ஆய்வு செய்தி தளம் குற்றம் சாட்டியது. 2023 டிசம்பர்லங்க, கடந்த ஆண்டு டிசம்பர்ல மும்பை தாராவியில் குடிசைகளை இடித்துவிட்டு அங்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தரும் அதானி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் தாராவி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தாராவில நடந்தது, நம்ம மும்பையில. 2024 செப்டம்பர் கென்யாவின் நைரோபி விமான நிலைய தொழிலாளர்கள் கென்யா விமான நிலைய ஆணையத்திற்கும் அதானி குழுமத்திற்கும் இடையே நடந்த ஒப்பந்தத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் நடத்தினார்கள். இப்ப பாருங்க, இது ஒரு செய்தி. அதானியுடனான ஒப்பந்தத்தை கென்யா அரசு அதிரடியாக ரத்து செய்திருக்கிறது. இதுல இந்த கைது வாரண்ட்னு அறிவிச்சிருக்காங்க இல்லையா, இதுல முதல் முதல் இருக்கக்கூடிய பெயர் கௌதம் அதானி, அதானி குழுமத்துடைய தலைவர். இரண்டாவதாக இருக்கக்கூடிய சாகர் அதானி, கௌதம் அதானி அவர்களுடைய தம்பி மகன். மூன்றாவது வினித் எஸ் ஜெயின், அதானி கிரீன் எனர்ஜியுடைய CEO. நான்காவதாக ரஞ்சித் குப்தா, இவர் வந்து அஜூர் பவர் குளோபல் நிறுவன முன்னாள் CEO. அடுத்தது ரூபேஷ் அகர்வால், அஜூர் பவரில் பணியாற்றிய முன்னாள் அதிகாரி. கிரில் கேபன்ஸ், இவர் வந்து வேற வெளிநாட்டை சார்ந்தவர்னு நினைக்கிறேன். சௌரப் அகர்வால், தீபக் மல்ஹோத்ரா, சிரில் உள்பட 3 பேரும் கனடாவை சேர்ந்த நிறுவனத்துடைய முதலீட்டாளர்கள். இந்த ரகசிய குறியீட்டில் ஒரு பெயர் வச்சிருக்காங்க. அதுல மிஸ்டர் ஏ அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பிக் மேன் ஒண்ணு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பிக் மேன் யாருன்னு தெரியலங்க. ஒருவேளை அதானியுடைய நண்பர் யாராவது இருக்கலாம். ரகசிய குறியீடு வச்சு குறிப்பிட்டிருக்காங்க. மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான இந்திய அரசு அதிகாரிகளை சந்தித்த அதானி மற்றும் அவரது கூட்டாளிகள் சங்கேத குறியீடுகள், இதாவது ரகசிய குறியீடுகள் மூலமாக பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதுல கௌதம் அதானியுடைய பெயரை மிஸ்டர் ஏ என்றும், பிக் மேன் ஒருத்தரை கூப்பிட்டு இருக்காங்க, அது யாருன்னு தெரியல. அது அதானியுடைய நண்பராக இருக்கலாம், அது இந்தியாவின் பிரதமராக இருக்கலாம்னு நான் சொல்லல. ஒன்றிய அரசு அதிகாரிகளை அதானி தனிப்பட்ட முறையில் சந்தித்து லஞ்சம் பேரம் நடத்தினார். குற்றச்சாட்டுடைய அறிக்கையில இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் இது. அதானிக்கு உடந்தையாக செயல்பட்ட பிற எதிர் மனுதாரர்கள் இன்டர்போல் ஆபீஸ்கள் மூலம், இன்டர்நெட் ஆபீஸ் ஆப்ஸ் மூலமாக பல தகவல்களை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். லஞ்சம் வாங்குபவரிடம் பணத்தை கொடுப்பதற்காக அவரது இடத்தை மொபைல் போன் சிக்னல் மூலம் கண்டறிந்திருக்கிறார்கள். யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம் என்பது தொடர்பாக பவர் பாயிண்ட் ஸ்லைடுகள் ஏற்படுத்தி விவாதித்துள்ளனர். இந்திய எரிசக்தி கழகத்துக்கும் மேம்பாட்டு கட்டணம் என்ற பெயரில் நேரடியாக பணம் செலுத்தி இருக்கிறார்கள். அமெரிக்க குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று அதானி அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? 265 பில்லியன் டாலர் லஞ்சம் கொடுத்ததாக இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்ததாக FBI குற்றச்சாட்டுறாங்க. சரி, இந்த FBI ஏன் குற்றச்சாட்டுறாங்க? அமெரிக்கால இருக்கக்கூடியவர்களுக்கு, அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டு எதற்காக இந்தியாவில் லஞ்சம் கொடுத்ததற்காக அமெரிக்கால பிடிவாரண்ட் பிறப்பிக்கிறாங்க, வழக்கு ஏன் தொடுக்கிறாங்க? நல்லா பாத்தீங்க அப்படின்னா, இந்திய சூரிய எரிசக்தி கழகம் மூலமாக மின்சாரத்தை வாங்குவதற்கு இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க. இதை லஞ்சம் கொடுப்பது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களிடம் பணம் பெற்று அந்த பணத்தை இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்திருக்கிறார்கள் என்பது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில நேற்று மட்டும் பங்கு சந்தையில 2.5 லட்சம் கோடி சரிவு ஏற்பட்டிருக்கு பங்கு சந்தையில. நாளை அதானி கைது செய்யப்படுவார் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதற்கான விடை கடைசியில நான் கண்டிப்பா சொல்றேன். அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து அதானி கிரீன் எனர்ஜி வந்து சோலார் மூலமா மின் உற்பத்தி திட்டத்தை நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க முதலீட்டாளர்களை முதலீடு செய்ய வைத்தது. இந்தியாவில் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்தியாவில் ஆரம்பிக்கக்கூடிய திட்டத்திற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள் முதலீடை செலுத்துறாங்க. என்னன்னா, இது ஒரு பன்னாட்டு நிறுவனம், உலகளாவிய நிறுவனம்ன்றதுனால. இந்தியாவில் ஆரம்பிக்கும் நிறுவனம் வந்து 2023 எழுந்த பிரச்சனைகளை சாகர் அதானி வீட்டுல மிகப்பெரிய ரெய்டு எல்லாம் போச்சு. பல முக்கிய ஆவணங்கள் வந்து எங்க அமெரிக்கால, இது இப்போ ஆரம்பிச்சது இல்ல. பல முக்கிய ஆவணங்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய அவருடைய நியூயார்க்ல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல இருந்து கைப்பற்றப்பட்டது. நியூயார்க் நீதிமன்றம் அதானிக்கும் பிடிவாரண்ட் இன்று பிறப்பித்திருக்கிறது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்காங்க. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைன்றது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று இந்த விஷயத்துலன்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதானி மீது வந்து இலங்கையுடைய கோத்தபையே வந்து குற்றச்சாட்டு வைத்திருந்தார் முன்னாடி. அதானிக்கு மின் திட்டத்தை கொடுக்க இந்தியாவுடைய பிரதமர் அழுத்தம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கோத்தபய ராஜபக்சே அந்த மின்துறையுடைய இலங்கையுடைய அதிகாரி கிட்ட பேசியதாக அந்த அதிகாரி தகவல் தெரிவித்திருக்காரு. இது இல்லாம ஹிண்டன்பர்க் வந்து செபி தலைவர் மாதவியுடைய கணவர் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 2010, 11, 12ல வந்து லோக்பால் லோக்பால் லோக்பால்னு ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தாரு, ஞாபகம் இருக்கா? அண்ணா ஹசாரே, அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய மிகப்பெரிய போராளியாக தன்னை அறிவித்துக் கொண்டு அண்ணா ஹசாரேன்னு ஒரு நம்ம இந்திய மக்கள் அனைவரையும் முட்டாளாக்கிய ஒரு அதிமேதாவி ஒருத்தர் இருந்தார். அவர் இப்ப எங்க இருக்காருன்றது தெரியல. ஒருவேளை இருக்காரா, இல்ல மறைஞ்சிட்டாரா, இல்ல ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரான்றது மிகப்பெரிய கேள்வியா எல்லாருமே வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இப்ப ஒருத்தனையும் காணுங்க, எங்கடா போனீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஒரே ஒரு முறை இங்க ஒருத்தன் கத்துனான், ஆனா அங்க என்னன்னா இந்தியால ஒரு மிகப்பெரிய பிரளயமே ஏற்பட்டு ஆட்சி மாற்றமே ஏற்பட்டுச்சு. ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கன்னு கத்துன அந்த நபர் யாரும் இல்லைங்க இந்தியால. இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் யாருன்னா யாரும் இல்லைங்க, நம்ம அதானி இருக்கார் இல்லையா, அதானியுடைய மிக நெருங்கிய நண்பர். அவருடன் அதிக நேரங்களை செலவழிப்பது ஆர்வம் காட்டக்கூடிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நண்பர் தாங்க அதானி. ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கன்னு இவங்க கத்திக்கிட்டுலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் நம்பிடாதீங்க தயவு செய்து. ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா போதும், அழகா என்னென்ன கொள்ளை அடிக்க முடியுமோ அத்தனையும் கொள்ளை அடிச்சிருவாங்க. அதானியும் மோடியும் கூட்டுக்களவாணிகள், இவர்களை மோடியையும் கைது செய்து விசாரிக்க வேண்டும்ன்ற மாதிரி சுப்பிரமணிய சுவாமி ஒரு கருத்தை பதிவு வச்சிருக்காருங்க. அவர் வேற யாரும் இல்லைங்க, பாஜகவை சார்ந்தவர். இதுல உலகத்தில் இருக்கக்கூடிய உலக நீதிமன்றம் இதுக்கு வழிவகுக்குமான்றது தெரியல. இது இந்திய பிரதமருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அவமானமாக பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு நண்பருடைய கூட்டு இருந்ததுன்றது ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அதானியும் மோடியும் ஒன்று சேர்ந்துதான் இதை செய்திருக்கார்கள்ன்ற மாதிரி சுப்பிரமணிய சாமி குற்றச்சாட்டு வைக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வந்து இந்திய பிரதமர் மீது வைக்கக்கூடாது. அதானியுடைய நண்பர் தான் பிரதமர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல எந்த மாற்று கருத்து மறுபடியும் சொல்லவே முடியாது. ட்ரம்பிடம் மோடி கெஞ்சினார் என்ற ஒரு விஷயம்லாம் வரும்போது இந்தியாவிற்கே அதை அவமானமா நாங்க பாக்குறோம். இது தகவல் உண்மையா பொய்யான்றது தெரியல. என்ன இருந்தாலும் அமெரிக்க அதிபரிடம் இந்தியாவுடைய பிரதமர் கெஞ்சினார் என்ற வார்த்தை ரொம்ப வருத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா டிஎன்இபிக்கும் தமிழ்நாடு இபிக்கும் அதானிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு நேற்று மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
ட்ரம்புக்கு அதானி வாழ்த்து சொன்னாரு, இதனால பைடன் கோவப்பட்டு இந்த விஷயத்தை செய்து விட்டாரா என்று சொன்னால், இந்திய அரசியல் போன்று இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தது பொறுக்காமல் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் காங்கிரஸ் தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களே, அது போன்று அங்கு அல்ல. ஏனென்று சொன்னால் இதற்கான வாய்ப்புகள் இல்லை. அமெரிக்காவில் கால் வைத்தவுடன் கைது செய்யப்படுவார் மிஸ்டர் கௌதம் அதானி. இந்தியாவில் இருக்கும் வரை நாம மேல சொன்னதுதான் கேள்வி ஒண்ணு சொன்ன இல்லையா, நாளை அதானி அவர்கள் கைது செய்யப்படுவார்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இந்தியாவில் இருக்கும் வரை அதானியை கைது அல்ல, விசாரணை வலயத்திற்குள்ள கொண்டு வர மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பிக் மேன் யார் என்று தெரியவில்லை. அதானியின் நண்பர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இந்தியாவின் இறையாண்மையை பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. உலக நாடுகள் மத்தியில் இந்தியா சந்தி சிரிக்கும் அளவிற்காக இருக்கிறது. இதற்கு முழு முதற் காரணம் கௌதம் அதானி தான். அதானி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவருடைய நண்பர் பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் முயற்சி செய்வாரா, முன்னெடுப்பாரா என்பது கேள்விக்குறியான விடயம் அல்ல. நிச்சயமாக செய்ய மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதானி பங்குகள் தொடர்ந்து சரிவை சந்திக்கும், பின் ஒரு நேரத்தில் மறுபடியும் எழுந்து நிற்கும். அதானியை யாராலும் ஒன்றும் செய்ய இயலாது. இந்திய பிரதமர் அவருடைய நண்பராக தொடரும் வரையில். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்.